வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தீபாவளி நேரத்துக்காக ஒரு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டது 6 நாளைக்கு. ஆனால் அந்த சிறப்பு ரயில்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததை தொடர்ந்து இந்த மாதம் முழுவதுமே இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எந்த ரயில் அப்படின்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாம், கோயமுத்தூரில் இருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்களுமே காலையில் 9:35க்கு கிளம்பி மத்தியானம் 1:10க்கு திண்டுக்கல் வரக்கூடிய ட்ரெயின், பழனி வழியாக இயக்கப்படக்கூடிய இந்த ட்ரெயின். அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் இந்த ட்ரெயின் 2 மணிக்கு கிளம்பி 5:30க்கெல்லாம் 5:50க்கெல்லாம் கோயம்புத்தூர் போய் சேர்ந்துருது. இந்த ரயிலை நிரந்தரமாக இயக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை பொதுமக்கள் மத்தியில் இருக்குது. ஏன் இந்த ரயிலை நிரந்தரமாக இயக்கணும் அப்படின்னா, காலையில் கிளம்பி திண்டுக்கல் வரக்கூடிய ஒரு ட்ரெயின் இப்போது காலையில் 8 மணிக்கு நாகர்கோவிலுக்கு கிளம்பக்கூடிய அந்த ட்ரெயினானது ஈரோடு திருப்பூர் வழியாக சுற்றி வருவதற்குள்ளாக இந்த ரயிலானது திண்டுக்கல்லை அடைந்து விடுகிறது. அது மட்டும் இல்லாமல் ரிட்டன் டைரக்ஷன்லையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நாகர்கோவிலிருந்து வர்ற ட்ரெயின் வந்து மதியானம் 1:25 மணிக்கு ஷெட்யூல் டைம் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. அந்த ட்ரெயினில் ஏறி நம்ம கோயம்புத்தூர் போனாலுமே கரூர், ஈரோடு, திருப்பூர் வழியாக சுற்றி கோயம்புத்தூருக்கு இரவு 7:30 மணிக்கு சென்று சேர்கிறது. ஆனால் இந்த ட்ரெயின் அதுக்கப்புறம் கிளம்பி 2 மணிக்கு கிளம்பி 5:50க்கெல்லாம் அங்கே போய் சேர்ந்துடுறதுனால நேர மிச்சம் அப்படிங்கிறது ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காக. அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் டயத்தில் கோயம்புத்தூருக்கு போகக்கூடிய ஒரு ரயில் திண்டுக்கல்ல இருந்து இந்த ரயில் தான், பழனியிலிருந்தே இந்த ரயில் தான் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பழனியில இருந்து ஈவினிங் கோயம்புத்தூர் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வேறு எந்த ட்ரெயினுமே கிடையாது. இந்த ட்ரெயின் தான் நல்ல வரவேற்புக்குரிய ட்ரெயின். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து சபரிமலை சீசனும் இருக்கிறதுனால அதிகப்படியான பக்தர்கள் பயணிப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. ரயில்வேவுக்கு அதிக வருமானத்தை தரக்கூடிய இந்த ரயிலை நிரந்தரமாக இயக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த கோரிக்கை நிறைவேறுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. எல்லா மக்களும் பயனடைய வேண்டும், குறிப்பாக இந்த ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருமே அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் நம்ம சேனலில் வர இருக்கிறது. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.